கணவனை பற்றி கவலைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அறுபது வயசான கணவருக்கு அப்படியா இருக்குது இப்படியா இருக்குன்னு ஏதாவது பிரச்சனைகள் வரும். பொதுவாகவே கண்டகச்சனி என்பது ஏழாம் பாவகத்தை பாதிக்கக்கூடியது. பார்ட்னர்ஷிப்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பு போன்ற விஷயங்களில் கெடுதல்கள் வரும். கூட்டு தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுலேயும் வந்து அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு நம்ப வேண்டாம், தீர விசாரிச்சுக்கோங்க. நட்புகளில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவு தான் நட்பு.
கலைவுதான் நட்பு.
இங்கே ஃப்ரெண்டு உங்களை கண்டாலே இப்படி ஓடி போவார்.
ஓ!
அப்போ ஃப்ரெண்டால் ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும்.
வரும்.
அப்போ இவர் போய் ஃப்ரெண்டுன்னு நினச்சோமே, இவரை போய் உயிர் நண்பர்னு நினச்சோமே, இவர் இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னு கணவன் நட்பு உறவுகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வியாபார விஷயங்கள்ல கொஞ்சம் சுணக்கங்கள். நீங்களே கொஞ்சம் சோம்பேறியாவீங்க. உக கன்னிராசிக்காரர்களுக்கு சோம்பல் வரப்போகிறது.
ம்.
ஒரு நிலையில் எந்திரிச்சிட்டு எந்திரிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும்.
ம்.
இதை இன்னைக்கு பண்ணலாம், எதையும் ஒத்தி போட வைப்பார் கண்டகச்சனி.
ஓ!
மனுஷன் வந்து உண்டு சரியோ தப்போ டக்குன்னு do it, அதை செஞ்சுட்டா தான் அவனுக்கு வாழ்க்கை.
ம்.
அதை செய்ய விடாமையே தடுக்கக்கூடியவர்.
ம்.
ராசியை பார்க்குறாரு இல்லையா, நெகட்டிவ் தாட்ஸ் வரும்.
ம்.
இதை இப்படி பண்ண வேண்டாம், அதை இப்படி பண்ண வேண்டான்ற மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் வரும். ஆக ஏழாம் இடத்து சனி பெரிய அளவில் பொருளாதார பிரச்சனைகளெல்லாம் கொடுக்க போகிறதில்ல. நம்முடைய உணர்வுகளை பாதிக்கக்கூடிய, நம்ம கொஞ்சம் பிடிவாதம் பண்ணக்கூடிய, நமக்கு கணவன் மனைவியிடையே கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய, எரிச்சலை உண்டாக்கக்கூடிய, நிதான போக்கை கொடுக்கக்கூடிய, நிதானம் சுறுசுறுப்பாக இருக்கிற நான் வந்து டல்லாயிட்டனால ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா, நான் கொஞ்சம் வேகமாக ப ஆக்டிவாக பண்ணணும்னு நினச்சாலும் என்னுடைய உடம்பு ஒத்துழைக்கணும் இல்லையா, அந்த உடம்பு ஒத்துழைக்காத சில விஷயங்களை அவர் செய்வார்.
ஆ.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.